வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் நம்மளுக்கு வணக்கம். கோவில்பட்டி சார்ந்து உள்ள இடங்களை வந்து நம்ம சேனல் மூலிமா நம்ம வீடியோ எடுத்து அங்குள்ள மார்க்கெட் நிலவரம் என்ன நிலவரத்தில் இருக்குது, என்ன விலையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம சேனல் மூலிமா அப்டேட் பண்ணுறோம். நண்பர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம வந்து டே பை டே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சென்ட்டு விலை இருபத்தி ஐயாயிரூவாலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் உள்ள இடங்களை நம்ம அப்டேட் பண்ணுறோம். இன்னும் பெரிய இடங்களுங்கிறது நம்ம சூழ்நிலைக்கு எவ்வளோ தூரம் சாத்தியப்படும் தெரியாது. சின்ன பட்ஜெட்டில் உள்ளது நிறைய மூமெண்ட்டில் இருக்குது. இன்றைய பதிவு என்ன கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு தோணுகால் செல்லும் சாலையில் மொதல் ஊர் ஆலம்பட்டி, ரெண்டாவது படந்தபுள்ளி. படந்தபுள்ளிங்கிற ஏரியாவில் தான் இப்போ வந்து இந்த விமான பயிற்சி மையம்னு ஒன்று ஓப்பன் ஆக போகுது. அது பக்கத்தில் இந்த இடம் பார்க்குறீங்க இல்லையா, இதில் வந்து ஒன்றரை ஏக்கர் இடங்கள் இருக்குது. இது வந்து இரண்டு பாகமாக பிரித்து கொடுக்கலாம். பாருங்கள், சுத்த செம்மண், முதலீடுக்கு ஏற்ற இடம். விலையை வந்து விஷயங்களை ஃபோனில் பேசிக்கலாம். மித்த விஷயங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four three one two six nine eight four. நன்றி நண்பர்களே.